அனைவருக்கும் வணக்கம். இது என் எண்ணத்தில் மலர்ந்த வாராகி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். இரக்கம் தவழ் வாராகி அன்னையே, எங்கள் இதயத்திற்கு வழங்கு நிம்மதி தன்னையே. இரக்கம் தவழ் வாராகி அன்னையே, எங்கள் இதயத்திற்கு வழங்கு நிம்மதி தன்னையே. அரக்கர்களை சூலத்தால் சம்ஹாரம், அரக்கர்களை சூலத்தால் சம்ஹாரம் செய்த அருட்கடலே உனக்கு செய்வோம் அலங்காரம். அருட்கடலே உனக்கு செய்வோம் அலங்காரம். இரக்கம் தவழ் வாராகி அன்னையே, எங்கள் இதயத்திற்கு வழங்கு அமைதி தன்னையே. சுரக்கும் உந்தன் அருளமுதை உண்ணுவோம், சுந்தரி உன்னால் சுடராய் மின்னுவோம். சுரக்கும் உந்தன் அருளமுதை உண்ணுவோம், சுந்தரி உன்னால் சுடராய் மின்னுவோம். மறக்காமல் உனை எப்போதும் எண்ணுவோம், மறக்காமல் உனை எப்போதும் எண்ணுவோம். உனக்கு மகிழ்ந்து பஞ்சமி திதியில் அர்ச்சனை பண்ணுவோம். உனக்கு மகிழ்ந்து பஞ்சமி திதியில் அர்ச்சனை பண்ணுவோம். உனக்கு மகிழ்ந்து பஞ்சமி திதியில் அர்ச்சனை பண்ணுவோம். இரக்கம் தவழ் வாராகி அன்னையே, எங்கள் இதயத்திற்கு வழங்கு அமைதி தன்னையே. சிரமமெல்லாம் அகலவரம் கேட்டிடுவோம், குணசீலி உனக்கு முத்து மகுடம் சூட்டிடுவோம். சிரமமெல்லாம் அகலவரம் கேட்டிடுவோம், குணசீலி உனக்கு முத்து மகுடம் சூட்டிடுவோம். அரளி முல்லை ரோஜா மாலை போட்டிடுவோம், அரளி முல்லை ரோஜா மாலை போட்டிடுவோம். உன்னை ஆராதித்து கானங்களை மீட்டிடுவோம், உன்னை ஆராதித்து கானங்களை மீட்டிடுவோம். இரக்கம் தவழ் வாராகி அன்னையே, எங்கள் இதயத்திற்கு வழங்கு நிம்மதி தன்னையே.
சிறப்பும் சீரும் குவித்திடும் தயாபரியே, புகழ் சிகரத்தில் எம்மை ஏற்றிடும் மனோகரியே. சிறப்பும் சீரும் குவித்திடும் தயாபரியே, புகழ் சிகரத்தில் எம்மை ஏற்றிடும் மனோகரியே. தரணி போற்றும் தாமோதரன் சோதரியே, தரணி போற்றும் தாமோதரன் சோதரியே. தளிர்கரங்களில் ஆயுதம் தாங்கி நிற்கும் வசீகரியே, தளிர்கரங்களில் ஆயுதம் தாங்கி நிற்கும் வசீகரியே. இரக்கம் தவழ் வாராகி அன்னையே, எங்கள் இதயத்திற்கு வழங்கு நிம்மதி தன்னையே. இரக்கம் தவழ் வாராகி அன்னையே, எங்கள் இதயத்திற்கு வழங்கு நிம்மதி தன்னையே. அரக்கர்களை சூலத்தால் சம்ஹாரம், அரக்கர்களை சூலத்தால் சம்ஹாரம் செய்த அருட்கடலே உனக்கு செய்வோம் அலங்காரம், அருட்கடலே உனக்கு செய்வோம் அலங்காரம். இரக்கம் தவழ் வாராகி அன்னையே, எங்கள் இதயத்திற்கு வழங்கு நிம்மதி தன்னையே. சுரக்குமுந்தன் அருளமுதை உண்ணுவோம், சுந்தரி உன்னால் சுடராய் மின்னுவோம். சுரக்குமுந்தன் அருளமுதை உண்ணுவோம், சுந்தரி உன்னால் சுடராய் மின்னுவோம். மறக்காமல் உன்னை எப்போதும் எண்ணுவோம், மறக்காமல் உன்னை எப்போதும் எண்ணுவோம். உனக்கு ப மகிழ்ந்து பஞ்சமி திதியில் அர்ச்சனை பண்ணுவோம், மகிழ்ந்து பஞ்சமி திதியில் அர்ச்சனை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.